நேயர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது கணவர் vasiyam. பல குடும்பங்களில் பல சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டிருக்கும். கணவர் மனைவி பேச்சை கேட்காமல் வேலைக்கு செல்லாமல் இருப்பார்கள். மனைவி எது சொன்னாலும் குற்றம் என்று குடும்பங்களில் சண்டை சச்சரவு இருந்து கொண்டிருக்கும். இந்த கணவர் வசியத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் நமது சேனல் இருக்கின்றது. இருந்தும் இன்னும் எளிமையாக kanavan vasiyam இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த பதிவு. நேயர்களே, மிகவும் எளிமையான முறையில் கணவனை vasiyam செய்வது மிக எளிமையான முறையில் கூறப்பட்டுள்ளது. இந்த kanavan vasiyam செய்வதற்கு மிகவும் ரகசிய முறையில் வைக்கப்பட்டு மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட எண்ணெய். இந்த வசிய எண்ணெயை வாங்கி பயன்படுத்தினால் உங்களது கணவர் உங்களது பேச்சை கேட்பார். நீங்கள் சொல்வதை தட்டாமல் கேட்டு அதன்படி நடந்து கொள்வார். இந்த கணவர் வசிய எண்ணெய் பல மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எண்ணெயாகும். இது இரண்டு வகையில் நாம் பயன்படுத்தலாம். ஒன்று, உங்கள் கணவர் தலையில் எண்ணெய் வைக்கும் பொழுது இந்த எண்ணெயை அந்த எண்ணெயில் கலந்து விட்டால் போதும். அவர் தலையில் வைத்து கொண்டால் அவர் உங்களுக்கு வசியமாவார். இல்லை, எனது கணவன் தலையில் தலைக்கு எண்ணெயை வைக்க மாட்டார், இதை எப்படி பயன்படுத்துவது என்றால் இதற்கு மற்றொன்று வழி உள்ளது. இந்த எண்ணெயை இரண்டாவது வழியாக தீபம், உங்கள் வீட்டில் இருக்கும் தீபத்திற்கு இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி நீங்கள் தீபத்திற்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது உங்களது கணவர் பெயரை நூற்றி எட்டு முறை கூறினால் போதும். இதுபோல் வாரம் மூன்று நாட்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தி வந்தால் உங்களது கணவர் உங்களுக்கு வசியமாவார். நேரடியாக அவரது தலையில் வைக்க முடிந்தால் இந்த எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். சில பேர் தலைக்கு எண்ணெயை வைக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி பயன்படுத்துவது என்றால் அவர்களுக்கு இந்த எண்ணெயை தீபத்தின் மூலமாக பயன்படுத்தி vasiyam ஏற்படும். vasiyam செய்து கொள்ளலாம். மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணெய் எண்ணெயை தேவைப்படுபவர்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். உடனடியாக vasiyam ஏற்படும். மிக ரகசிய முறையாகும். நேயர்களே, இந்த மூலிகை எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை எடுத்துச் சொல்லி வாங்கி கொடுங்கள்.